நெற்றி வேர்வை நெற்றி வேர்வை நிலத்தில் விழ இங்கு அமர்ந்திருக்கும் மாணவ மணிகளே, சாய்ராம் மாணவ மணிகளே, உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தது. இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் இந்த நிகழ்வுக்கு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா நான் ரெண்டு வார்த்தை பேசிட்டு நான் போயிடுறேன். அப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் கலாட்டா பண்ணிக்கோங்க. என்ன விஷயம்னா, இங்கே நான் இந்த விழாவுக்கு வந்திருக்கவே முடியாது. எனக்கு நான் பேக்ரவுண்ட் மியூசிக் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணி அந்த படத்தை கொடுத்து அனுப்பணும். மியூசிக் கொடுத்துட்டு இங்கே வந்திருக்கேன். மறுபடி போய் மியூசிக் கொடுத்துட்டு அந்த படத்தை முடித்து கையில் ப்ரொடியூசர் கையில் கொடுத்துட்டு வரணும். அது சார் மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் நடிக்கிறதும் இல்லாமல், நடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் புதிய புதிய இயக்குநர்களையும் புதிய புதிய கதைகளையும் தேர்ந்தெடுத்து பட தயாரிப்பிலும் அவர் ஈடுபட்டு இருக்கிறார். இங்கே எப்படி சாய்ராம் நிறுவனங்கள் மாணவர்களை தேடி பிடித்து, நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு இலவச கல்வி வழங்குகின்றதோ, ஒன்றுமே இல்லாமல் வந்த லியோ முத்து அவர்கள், ஒன்றுமே இல்லாமல் வந்த விஜய் சேதுபதி அவர்கள், ஒன்றுமே இல்லாமல் வந்த இசைஞானி இளையராஜா அவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் திறந்த மனது இருக்கும். இந்த மனது உங்களுக்கும் இருக்கும், இருக்க வேண்டும். எல்லார் மனதும் ஒன்று தானே? மனசுக்கு ஏதாவது ரூபம் இருக்கான்னு மனசை திறந்து வைங்க, மனசை திறந்து விடுங்க, அது வாட்டுக்கு சிறகடிச்சு பறக்கட்டும். மாணவ மணிகளே, உங்கள் வாழ்க்கை நிறைய சாதியுங்க. என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிச்சிருங்க. ஆனால் கனவு கினவுன்னு எல்லாம் கனவு காணுங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறதில்ல. காரணம் என்னன்னு சொன்னால், கனவு காணும் நேரத்தில் கனவு காண்பவன் பொய், கனவு காண்கின்ற கனவு பொய், அதை அறிகின்ற அறிவு பொய்.
நடக்கின்ற, நிஜமாக நடக்கின்ற இந்த நிகழ்விலேயே இது கனவு போல போய்விடுகின்றது. நாளைக்கு 10 வருடம் கழித்து நீங்கள் நினைத்து பார்த்தால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததா என்பதே உங்கள் நினைவில் இருக்காது. அதனால் கனவு என்பதை விட்டுவிடுங்கள். நீங்கள் எதாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை முழு முயற்சியோடு ஈடுபட்டால் நான் ஒரு இசையமைப்பாளன் ஆன மாதிரி நீங்களும் நீங்கள் நினைக்கின்ற இடத்தை அடைய முடியும் என்பது. நீங்களும் நீங்கள் நினைக்கின்ற இடத்தை அடைய முடியும், மறந்து விடாதீர்கள். அந்த முனைப்போடு, அதே உணர்வோடு, அல்லும் பகலும் இடைவிடாது அதே உணர்வோடு நீங்கள் என்றும் இருந்து நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் பெற்று நீடூழி வாழ மாணவ மணிகளே, உங்கள் அனைவரையும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.